MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நமது உடல் நலம் பேணும் ஆரோக்கிய குறிப்பில் உங்களை சந்திக்கிறேன். தினமும் 10 உலர் திராட்சையை சாப்பிட்டு வந்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். உலர் திராட்சை. உலர் திராட்சை இரத்த அழுத்தத்தையும் சர்க்கரை அளவையும் குறைக்க உதவும். அதில் இருக்கும் இயற்கையான நார்ச்சத்தும் பொட்டாசியமும் இதய நோய் அபாயத்தை குறைக்கும். அதிலும் பொட்டாசியம் இதய நலன் காப்பதிலும் இதயத்துடன் தொடர்புடைய நோய் தொற்றுகளில் இருந்து தற்காத்து கொள்ளவும் முக்கிய பங்கு வகிக்கும். அதோடு மட்டுமல்லாமல் இரத்த சோகை குறையும். பலவீனம், சோர்வு இவை இரண்டும் அனிமியா எனப்படும் இரத்த சோகையின் முக்கிய அறிகுறிகளாகும். உலர் திராட்சையில் அதிக இரும்புச்சத்து இருப்பதால் இரும்புச்சத்து குறைபாட்டை போக்கும். இரத்த சோகை ஏற்படுவதற்கான வாய்ப்பையும் கூட குறைக்கிறது உலர் திராட்சை. உலர் திராட்சையில் கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகம் இருக்கிறது. அதில் இருக்கும் டார்டாரிக் அமிலம் செரிமான கோளாறு உட்பட வயிறு தொடர்பான பிரச்சனைகளுக்கு உதவும். மேலும் உலர் திராட்சைகளில் சுழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. அத்துடன் குடல் ஆரோக்கியத்தையும் காக்கிறது, பாதுகாக்கிறது. பெருங்குடல் புற்றுநோய் ஏற்படுவதற்கான அபாயமும் கூட குறைய செய்கிறது உலர் திராட்சை. மேலும் அசிடிட்டியை போக்கும் உலர் திராட்சை. உலர் திராட்சையில் மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் அதிகம் இருக்கிறது. இந்த இரண்டு ஊட்டச்சத்துக்களும் உடலில் சேரும் நச்சுத்தன்மையை போக்க உதவும். அசிடிட்டி பிரச்சனையில் இருந்து தற்காத்து கொள்ள துணை புரிகிறது உலர் திராட்சை. மேலும் புற்றுநோயை தடுக்கும். திராட்சைகளில் கேடசின்கள் எனப்படும் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. இது பெருங்குடல் புற்றுநோயுடன் தொடர்புடைய ப்ரீ ரேடிக்கல் செயல்பாட்டிற்கு எதிராக செயல்படக்கூடியது. உடல் எடை அதிகரிப்பை கூட தடுக்கிறது உலர் திராட்சை. உலர் திராட்சையை உட்கொள்வது உடல் எடை அதிகரிப்பு பிரச்சனைக்கு எளிய முறையில் தீர்வளிக்க உதவும். ஆம் நேயர்களே, அதில் அதிக அளவு குளுக்கோஸ் மற்றும் பிரக்டோஸ் உள்ளது. அவை கெட்ட கொலஸ்ட்ரால் உடலில் சேர்வதை தடுக்கிறது. உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்கவும் உதவுகிறது உலர் திராட்சை. 100 கிராம் உலர் திராட்சையில் உள்ள இருக்கின்ற ஊட்டச்சத்துக்கள் பற்றி பார்க்கலாம். கார்போஹைட்ரேட் 79.2 கிராம் இருக்கிறது. நார்ச்சத்து 3.7 கிராம் இருக்கிறது. புரதம் 3.1 கிராம் இருக்கிறது. கொழுப்பு 0.5 கிராம் இருக்கிறது. வைட்டமின் சி 2.3 மில்லிகிராம் இருக்கிறது. வைட்டமின் கே 3.5 மைக்ரோகிராம் இருக்கிறது. பொட்டாசியம் 749 மில்லிகிராம் இருக்கிறது. கால்சியம் 50 மில்லிகிராம் இருக்கிறது. இரும்பு 1.9 மில்லிகிராம் இருக்கிறது. மெக்னீசியம் 32 மில்லிகிராம் இருக்கிறது. மேலும் துத்தநாகம் 0.2 மில்லிகிராம் இருக்கிறது. நேயர்களே, பிடித்திருந்தால் லைக்கிட்டு ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அரிய அற்புத ஆரோக்கிய குறிப்புகளில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.